யாழ்ப்பாணம் ஏஜினா
இப்போ சரியாக வயிற்றுக்கு குத்துது அம்மாவுக்கு.
வயிற்று போகுது, நாடி எல்லாம் முடகுது எல்லாம்.
இது வந்து பெயின் நேரி பிடிப்புகள்
ம் ம்
அதோட சம்மந்தப்பட்டதால் அந்த பிராண்ட் இல்லை எங்கள்கிட்ட.
இல்லையே.
ம்.
சரியான கவலையாக கிடந்த 5 நாள் அம்மா பார்க்கல, போனில் மட்டும்தான் நான் கழிச்சு கொண்டு இருக்கிறேன். அப்போ சரி என்னட்டு இப்போ அம்மா இவர் நிற்கிறபடியாக நான் அம்மா போய் பார்க்க போ.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயரூபினி.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள்ட வீட்டுக்கு வெளியில் தான் இன்று எடுத்து நிற்கிறோம். இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், உண்மைக்குமே அம்மா கிட்டத்தட்ட ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஒரு 5 நாள் மாதிரி இருக்குமா, 5 நாள் கிட்ட வரும். உண்மைக்குமே நாங்கள் அந்த ஒரு பதிவை தான் இன்றைய தினம் பார்க்க போகிறோம். நான் மதியமே போயிருந்தேன் நான் ஹாஸ்பிட்டலுக்கு. அவள் போயிருக்க அம்மா சொன்னா, எப்போ அம்மா டிக்கெட் வெட்டுறேன்னு நான் அம்மா கேட்டிருந்தேன். அப்போ அம்மா சொன்னால், இல்லை தம்பி இப்போதைக்கு டிக்கெட் வெட்டுற மாதிரி தெரியலை, யாழ்ப்பாணம் தான் நேற்று பயணமா அப்படின்ற மாதிரி தான் டாக்டர் சொன்னவராம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு அந்த பலுவில் அந்த நெஞ்சு எல்லாமே அந்த கொழுவினா தானே அவாக்கு அதுண்ட வீக்கம் இருக்குது தானே, வீக்கம் மட்டும் அவாக்கு வந்து விடுபடுது இல்லை.
அதாவது அந்த இப்போ அந்த குத்தும் திருப்பி திருப்பி வருதல்லோ, அந்த குத்து அதே இடத்துல இப்போ திருப்பியும் வந்துட்டு அடுத்த வயிற்றுக்குள்ளே குத்துது அம்மாவுக்கு.
இதில்
அப்போ அதுக்கு தான் இப்போ வெளியில் ஒரு மருந்து ஒன்று எழுதி கொடுத்தது.
ம்
இப்போ அந்த மருந்து நீ எழுதி கொடுத்தா வாக்கு எப்படி இருக்குது? இப்போ வெள்ளனையும் என்னோட பொண்ணு எடுத்து கதை கேட்க அம்மா அழுதோண்டே இருந்தா, எனக்கு குத்துது பிள்ளை கதைக்கலாம் கிடக்கு நான் வைக்கிறேன்னு சொல்லி போட்டு அம்மா வச்சுட்டா. அப்போ எனக்கு சரியான கவலையாக கிடந்த 5 நாள் அம்மா பார்க்கல, போனில் மட்டும்தான் நான் கழிச்சு கொண்டு இருக்கிறேன். அப்போ சரி என்னட்டு இப்போ அம்மா இவர் நிற்கிறபடியாக நான் அம்மா போய் பார்க்க போகிறேன்.
ஏன் அழுகுற? ஏன் அழுகுற? என்ன கிணத்துல கிடக்கு? அழக்கூடாது. அம்மாவுக்கு என்ன ஒன்றும் இல்லை, இது என்ன வயிற்றுக்க குத்து தானே, வேறு ஒன்றும் இல்லை தான் இது. அப்போ உண்மைக்குமே இப்படி தானே பக்கத்து இருக்கும்போது தெரியாது அம்மான்ற வேலை. எங்களுக்குமே சரியான மாதிரி கவலையாக இருக்குது. அப்போ என்ன விஷயமா இருந்தாலும் இப்போ பொம்பளை பிள்ளைகளுக்கு தான் அம்மாவுக்கு சொல்லுவாங்க, ஆம்பளை பிள்ளைகளுக்கு சொல்ல மாட்டாங்க. ஆனால் அப்படி இருந்தாலும் அம்மா உண்டைக்கு சரியான மாதிரிக்கு அந்த குத்து வேதனை தான் நமக்கு சரியான மாதிரிக்கு எடுபடுது இல்லைன்ற மாதிரிக்கு. சரி, ஓகே. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இதுதான் டாக்டர் எழுதி தந்த துண்டு தங்கண்ட ஹாஸ்பிட்டல், மத்திய ஹாஸ்பிட்டலில் இல்லையா மருந்து. அப்போ நான் ஃபார்மசியில் இந்த மருந்தை வேண்டி கொண்டு இப்போ பின்னே டைம் நாங்கள் இப்போ போக போகிறோமே என்ன ஹாஸ்பிட்டலுக்கு. அதை குறிச்சும் கவலைப்படாங்க, என்ன பிரச்சனை இல்லை தானே. ஆனால் அம்மாவுக்கு என்னமோ தெரியல, ஆனால் கால் வீக்கங்கள்லேருந்து எல்லாமே வற்றிட்டு அந்த பலுவில் இருக்கிற அந்த விரைச்சி கொழுவினை தானே. அப்போ அதுதான் அந்த வீக்கம் தான் இன்னும் அம்மாவுக்கு வத்தையும் இல்லை, சரியான மாதிரிக்கு குத்து வேதனையாக இருக்கும்.
அடுத்து அதுக்குள்ள விட்டு விட்டு குத்து கொண்டு இருக்கும்.
அப்படியே பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்கிற அன்றா தான் சொல்லியிருந்தா ரூபன் அவங்க அம்மா கவனமாக பார்க்க சொல்லி இப்போ கொஞ்ச நாளாகவே கதைச்சு கொண்டிருக்கிறா. ஹாஸ்பிட்டலில் அவங்க நிற்கிறதையும் விட அம்மா கதைக்கிறான். அந்த லண்டனில் இருக்கிற ஆண்டி கதைக்கிறாங்க கூட உண்மையை பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 காசு மாதிரி லண்டனில் இருக்கிற ஆன்டி ஃபேமிலி தந்தவங்க. கடைசி நம்ம வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 891 அவங்க கடைசி நம்பர் முடியாது. அப்போ 25 காசு இருந்தால் உண்மைக்குமே thank you so much அண்டா. உண்மைக்குமே ஒரு இப்படியான நேரங்களில் கொஞ்சம் தேவைப்பட்டிருக்கு. அப்போ அதனால் நாங்கள் பல வகையிலும் மற்றது மாப்பணியிலேருந்து எல்லாமே நார்மலாக நான் பல வகை அண்டைக்கும் வேண்டி கொடுத்தேன். இப்போ வெறுங்கையோட போகக்கூடாதுன்னா அப்போ கண்டிப்பாக நாங்கள் பல வகையும் மற்ற மாப்பணியிலேருந்து அம்மாவுக்கு தேவையான கொஞ்சம் வேண்டி கொண்டும் போகிறோம் அப்படியே. அப்போ நீங்கள் எதுவும் உறவுகளுக்கிட்ட எதுவும் சொல்ல போகிறீங்களே புள்ள?
என்ன சொல்கிறது?
வெளிப்ப போய் பார்க்கணுமெண்டு அதான்.
இல்லை தங்கச்சி, அப்போ அம்மா வேறு என்ன காய்ச்சுவா?
இல்லை, அம்மாண்டே பிள்ளை அழுது கொண்டே இருந்தவா. அப்போ நான் வச்சுட்டேன் போனேன் எடுக்கையில்.
ம் அதுக்கப்புறம் நீங்கள் வெளுக்கட்டு இருக்கீங்க போய் பார்க்குறாக்கு.
இல்லை, அடுத்து இவர முண்டைக்கு லீவு தானே, அப்போ நிற்கிறாரு தானே, ஒருக்கா போயிட்டு வருவோம். அடுத்து அம்மாவுக்கு இன்னும் குத்து நிற்கிது இல்லை. அப்போ இப்போதைக்கு
நீங்கள் போனால் சரி வருமெண்டோ குத்து வேதனை.
சந்தோஷப்படுவா அம்மா.
அப்போ இதை குறித்து அப்போ செல்லா என்ன சொல்கிறீங்களா?
நாங்கள் போய் பார்த்தா ஒரு சந்தோஷமா என்னண்டு வேலை வீட்டை வருவான்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ம் வீட்டை வரணும். அப்போ தஸ்வின் என்ன மாதிரி அம்மம்மா ஹாஸ்பிட்டலில் போடுவோமோ இங்கே கூட்டின்னு வருவோமோ?
கூட்டிக் கொண்டு வருவோமே.
ஆ கூட்டிக் கொண்டு வருவோமோ?
ம்.
அப்போ என்ன மாதிரி இப்போ அம்மா இல்லாபடி யார் உங்கள் கஷ்டப்பட்டு சமைக்கிறது? Germany என்று தான் சமைக்கிறத கொள்றதான் காலம் இரவுன்னு சொல்லி உண்மையாக கதை.
நான் தானே சமைக்கிறேன்.
உண்மைக்குமே
இப்பயும் அம்மாவுக்கு இடியப்பம் எல்லாம் நான் தான் வச்சுட்டு போகிறேன்.
பார்த்தீங்கன்னா அம்மாவும் அடுத்ததாக தங்கச்சி ரெண்டு பேரும் தான் சரியான மாதிரிக்கு கஷ்டப்படினோம். இவ்வளோ நாளும் அந்த அம்மா இருக்க தெரியல, அம்மா தான் இழுத்து போட்டு எல்லாத்தையும் செய்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறபடியாக தங்கச்சி தான் முழு வேலையும் சொல்லலாம். என்ன
ம்.
அம்மாவும் செய்து தருவா வந்து, குறை சொல்லல.
அம்மாவும் அதுக்காண்டி நான் அம்மாவை நான் குறையா சொல்லல, அம்மாவும் என்ன அப்போ ஒரு உண்மையாகும் என்னென்ன ஹெல்ப் பண்ணி தருவா சொல்லுங்க ஒரு கப்பா கக்கா உண்மையா?
அம்மாவும் வருவா, வந்தெல்லாம் செய்து ஹெல்ப் பண்ணி எல்லாம் தருவா எனக்கு. உண்மை.
ஆ ஆ
தேங்காய் திரி.
தேங்காய் திரி வெங்காயங்கள் வெட்டி கிட்டி தருவா, அவ ஹெல்ப் பண்ணி தருவா.
ஆ ஆனால் நீங்கள் சிரிச்சா வடிவாக இருக்கிறீங்க தெரியுமோ? இன்றைக்கு எப்படியும் தங்கச்சியோட திருப்பி திருப்பி ஒரு 100 டைம் பார்ப்பாள் தெரியுமா, தான் வடிவாக இருக்கிறணுன்ற மாதிரிக்கு.
ம்.
அவ உண்மைக்கும் உறவுகளும் யோசிப்பீங்க என்ன விஷயமா இருந்தால் கொஞ்சம் நாங்கள் பெம்பலாக கதைக்கிறது. இப்போ அம்மா குறித்து எங்களுக்கு சரியான மாதிரி கவலை, மற்றும்படி ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு உண்மைக்குமே டாக்டர் நான் முதல்ல நான் பதிவு எல்லாமே போட்டுட்டேன். நான் 14 நாள் இதில் கணக்கை கதைச்சு கொள்ள விரும்பலை. இப்போ அம்மாவுக்கு இருக்கிற வருத்தம்னா அந்த குத்து வேதனை எடுபட்டால் அவங்க டிக்கெட் பட்டி விட்டுருவாங்க. அப்போ அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணி எல்லாம் பார்த்தும் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லினேன் டாக்டராக. எனக்கு அதுதான் சந்தேகமாக இருக்குது. அப்போ நான் இன்றைக்கு டாக்டரை சொல்லியிருந்தேன். அப்படின்னு சொன்னால் நீங்கள் யாழ்ப்பாணம் அனுப்புங்க டாக்டரே. அப்புறம் இப்போ 5 நாள் ஆச்சு, இப்போ வார்டிலேருந்து 5 நாள் வரும் அதனால் ஓம் தம்பி அப்படின்னா தாங்கள் நாளைக்கு ஒரு முறை பார்த்து வந்து இதுக்கு வந்து நான் நினைக்கிறேன் குளிர்ச்சியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த குளிசையை போட்டு பார்த்துட்டு
அப்போ இந்த குளிசையை தங்கள்கிட்ட இல்லையா, அப்போ இந்த குளிசையை வேண்டி கொடுத்ததுக்கப்புறம் போட்டு பார்த்து சரி வராட்டா யாழ்ப்பாணம் சுவராக அனுப்புவோம்ன்ட்டு சொல்லியிருக்காங்க. என்ன அப்போ வேறு என்ன சொல்ல போகிறீங்க எங்கள் உறவுகளுக்கு?
ம்.
கொஞ்சம் சொல்லுங்க. உண்மைக்குமே பாகுன்னா பார்த்தாலும் சந்தோஷப்படுவார்.
பின்ன
அடிக்கடி கேட்கிறவர் எங்கே உங்களோட அத்தானை காணையில் அத்தானை காணையில் அப்படின்ற மாதிரிக்கு. நான் சொன்னேன் தெரியும் தானே அவர் வேலையாக போயிடுவார்ன்ற மாதிரி சொல்லியிருந்தேன்.
ம்
அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு இன்றைக்கும் மழை. அப்போ நாங்களும் இதில் கனக காய்ச்சல் கொள்ள விரும்பல. இப்போ நாங்கள் துருவா பாமசி போய் இந்த தேவையான மருந்தை வேண்டி கொண்டு அப்படியே துருவாங்க போகிறோம்டா ஹாஸ்பிட்டலுக்கு போயிறாங்க போகிறோம் என்ன.
ம் இதான் இப்போ அம்மாண்ட சாப்பாடு இங்கே பாருங்க. இடியப்பம் கீழே, மேலே கறி, இஞ்சால சொதி எல்லாம் வச்சு அம்மாவுக்கு இப்போ சாப்பாடு கொண்டு போகிறோம். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம்.
இந்த சாப்பாடோட சுகமாக வரணும்.
ம்
ஆ.
ஓ வருவா அம்மா.
சரி போயிட்டு வாங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் பருத்துறை டவுனுக்கு வந்துட்டோம். பாருங்க, ஞாயிற்றுக்கிழமை தானே பெருசாக ஆட்கள் இல்லை எனக்கு. ஃபார்மசி பூட்டாடா? அந்த இருக்குது ஃபார்மசி திறந்துருக்கேன். ஓகே, நாங்கள் வேண்ட போகிற இடம் இதுதான். இந்த ஃபார்மசியில் தான் நாங்கள் இப்போ அம்மாவுக்கு மருந்து வேண்ட போகிறோம். சன்னதி மருத்துவம்.
வெயிட் பண்ணலாம் பாரு.
ஓ மற்ற ஃபார்மசியில் ஞாயிற்றுக்கிழமையில பூட்டி இருக்கிறேன். மக்களை சேவை செய்கிறேன்.
நான் நினைக்கிறேன் மச்சான், இது ஒரிக்கோன் வந்து இது வந்து பெயின் நேரி பிடிப்புகள்
ம் ம்
அதோட சம்மந்தப்பட்டதால் அந்த பிராண்ட் இல்லை எங்கள்கிட்ட.
இல்லையே.
நேரி பிடிப்பு, தசப்பிடிப்பு நாங்க
ஓ, இது எங்கள் அம்மாவுக்கு தான் வலுவுக்கு வயிறு தான், அதுக்கு கொழுவு கொழுவு தான், கொழுவுகளும் நோவும் இருக்கு.
நோ அதெல்லாம் ஓகே அதுக்கு
தசைப்பிடிப்பு.
அதுக்கு
தான் நான் இந்த பிராண்டோ
மந்தியிலே இல்லையண்டா மருந்து.
90 டேப்லெட்ஸ் இது வந்து இதுதான் இந்த பிராண்டு தான் வந்திருக்கு போல இருக்குது. ஒரிகோக்ஸ் 90 மில்லிகிராம் இந்த இதுதான் பில்ஸ். ஒரிகோக்ஸ் 92 மில்லிகிராம் டேப்லெட்ஸ் வந்து மெடிசின்கள்
ஃப்ளஜில்ல
வந்து அம்மா இருக்குதா?
ஓ,
எவ்வளோ உண்டு?
என்ன செய்வாங்க எங்கே?
லூஸா? ஆ,
இப்போ அங்காள பாவத்தில் இருக்க மாட்டோம்.
எவ்வளோ உண்டு?
அம்மாட்ட பேலன்ஸ் சரியில்லை போலாங்கடா.
இல்லையா?
உங்கள்கிட்ட இல்லையண்டா அங்காள பாமசிலம் இருக்கான்னு நினைக்கிறேன்.
எங்கள்கிட்ட இல்லை. இது ஒரு புது பிராண்ட் மச்சான்.
ம்
இல்லை மருந்துன்ற பேர் என்ன ஒரு நாளைக்கு கொண்டு 5 நாளைக்கு தான் போட சொல்லிக்குது. சாப்பிட்டு போட்டுருக்கலாம்.
ஆ
ஆனால் இந்த பிராண்ட் இல்லை. இப்போ வந்து ஆஸ்பத்திரி இருக்கிறான்
எதுல கூட
ஓ, ஹாஸ்பிட்டல் தான், ஹாஸ்பிட்டல் தான். அவங்க அந்த நோவும் இல்லாத தான் டிக்கெட் வெட்டி வேணும்.
ஆ
நெஞ்சுக்கு கொழுவி தான் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனது.
ஆ
அப்போ கொழுவினாக்கு அப்புறம் இப்போ அந்த இடத்த வலி நோவு தான். இப்போ நோவுக்கு தான் குளிசை எடுத்து சொல்லிக்கிறேன்.
தமிழா இந்த ஒரிக்கோனன்ற பிராண்ட் இருக்கு 90 மில்லிகிராம் வந்தியர் எழுதி கொடுத்தது
ஒரிகாக்சி, எட்டோரிகாக்சி.
எட்டு தான் நான் ஒரிக்கோனன்ற பிராண்டில் எழுதியிருக்கிறேன். நான் வேறுமண்டா வேறு பிராண்ட் ஒண்டா காட்டுறேன், படம் எடுத்துட்டு ஓகே டாக்டருக்கு இது நீங்கள் போடலாமாண்டா.
ஆ ஆ
இந்த பிராண்ட் தான் எங்கள்கிட்ட கிடக்கு சரிதானே?
ஆ ஆ
இந்த ரெண்டு படம் எடுத்துட்டு போவோம்.
ம்
இந்த பிராண்டை போடலாமாண்டா தான் சரி. ஓகே.
ம் ம்
இந்த படம் ரெண்டும் மருந்துண்டு கம்பெனி வேறு.
ம்
அப்புறம் நாங்கள் ஒரு மாத்திரா தானே
இல்லைண்ணா இதை கொண்டு போகிறேன்.
இல்லை பிராண்ட் மாறி தந்துட அப்புறம்
இல்லை, கொண்டு போவாருங்க, போட்டோ
ஆ
ஏன்டா அப்புறம் அவசரம் பிராண்ட் மாறி கொடுத்துட்டு இது எடுக்கலாமான்னு கேட்டுவாங்க.
எடுத்துக்கொண்டு போங்க. 90 மில்லிகிராம்.
இந்த பிராண்ட் இருக்கு ஒன்றா தான் சரி இதுதான் இருக்கு.
ஆ இதுதான் இருக்காமன்னு சொல்கிறேன். சரிண்ணா, ஓகேண்ணா, பாயா, போயிட்டு வா.
சரி, ஓகே ஓகே ஓகே.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் பழம் பண்ணிப்போம் அம்மாவுக்கு. அண்ணா யோசிக்கிறேன் கிழமையா. இது அப்போல்லாம் என்ன விலைண்ணா?
நல்லா
நல்ல பிள்ளை தாங்க. எவ்வளோ? 150. மூன்று தானே? இது எவ்வளோ அண்ணா? அது அது ஆ தான் காட்டில் தான். ஆரஞ்சு தாங்க. இதில் எவ்வளோ அண்ணா? இதில் எப்படியுமே இருக்கு?
செஞ்ச குளிசை போடணும்.
ம்
போட்டு பார்த்துட்டு இல்லாட்டா யாழ்ப்பாணம் ஏற்றி மிஷின் வயிற்று போகுது, நாடியெல்லாம் கிடக்குது எல்லாம்.
இப்போ சரியாக வயிற்றுக்கு குத்துது அம்மாவுக்கு. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா சரியான நேரம் வந்து 7 மணி ஆச்சு. உண்மைக்குமே சரியான மாதிரி இருக்கு. மழையும் வேற. அப்படியே நாங்கள் என்ன செஞ்சோம்னு சொன்னால் தங்கச்சியாக எல்லாத்தையும் ஹாஸ்பிட்டல் அனுப்பி போட்டு பாமசி போயிருந்தோம். பாமசி போனால் எழுதி தந்த மருந்து ஒரு இடமே இல்லை. பருத்துற இங்கே இந்த மருந்து வந்து திருப்பி பாருங்க. இது வந்து ஃபார்மசியில் பருத்துற இடம் இல்லை. அப்படியே சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே போனாங்க ட்வின்ஸ் ஹாஸ்பிட்டலுக்கு. ட்வின்ஸ் ஹாஸ்பிட்டல்லவே போய் கேட்டாலும் டாக்டர் எழுதி தந்த மருந்து இல்லையா. அப்போ நாளைக்கு யாழ்ப்பாணம் தான் போய் பண்ணணும். அப்போ நான் மந்திய டாக்டரை போய் கேட்டேன். மந்திய டாக்டர் என்ன செய்வேன் டாக்டர், நீங்கள் எழுதி தந்த மருந்து ஃபார்மசி ட்வின்ஸ் ஹாஸ்பிட்டல் ஒரு இடமே இல்லையான்னு சொல்லியிருந்தார். நாளைக்கு அப்படின்னா யாழ்ப்பாணம் இல்லை நீங்கள் ஃபார்மசியில் அங்கே பண்ணுங்க, அங்கே இருக்கும், இங்கே இல்லையேன்னு சொன்னால். அண்ட் அப்போ நான் என்ன செய்கிறேன் டாக்டர்? அப்போ அம்மா வயிற்று குத்திலே சரியான மாதிரிக்கு அழுது கொண்டு இருக்கிறா, அப்படி என்ன செய்ய வேண்டும் இல்லை தாங்கள் என்ன செய்கிற அப்படின்னா வேறு குலசை இருக்குது, தாங்க போட்டு பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா இங்கே நாளைக்கு கண்டிப்பாக இந்த குலசை போட்டால் தானே வயிற்று நோய்க்கு சரி வரும்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
அம்மா என்ன சொல்லியிருந்தா பிள்ளை நீங்கள் சொல்லுங்க. ஓ அம்மா என்ன சொன்னுவாங்க உங்களுக்கு?
அம்மா சிரிச்சவா.
ம் வயிற்று குத்திலேயும் சிரிக்கிறாவையா?
சிரிச்சிட்டு நான் கேட்டேன். ஓ, என்ன கண்டுட்டு சிரிச்சவா அம்மா.
ம் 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 கொஞ்சம் பிள்ளை தக்காச்சி தான் கேட்கும்.
நானும் சிரித்தேன். என்ற கையால் அம்மா தேத்தனியாக வேண்டி குடிச்சவா.
ம்
நானும் மாற்றி கொடுத்துட்டு
கட்டம் சரி உங்களோட கையால் சேர்த்து வேண்டி குடிச்சா. ம்
அம்மா தேத்தனி குடிச்சிட்டு சொன்னா இந்த காணுமெண்டு. அப்போ நான் வச்சுட்டு அம்மா
என்ன கணக்கு கொடுத்த நீங்களோ சொம்பு கபுல்ல ஆற்றி கொடுத்தீங்களோ எல்லாம் காணுமன்ற அளவுக்கு.
இல்லை ஒரு ஜொக்கில் குடிச்சிட்டு இப்போ இந்த அம்மா வச்சுட்டு காணுமென்னு சொன்னேன்.
ம் ம்
அப்புறம் அம்மா கேட்டேன் எப்படி உடம்பு? அம்மா சொன்னா வயிற்றை தொட்டு பேரன்னு சொல்லி அம்மாண்ட வயிற்றை தொட்டு பார்த்தேன்.
ம் கல் மாதிரி கிடக்கு வயிறு.
கொல்லா கிடக்குது, அந்த கல் மாதிரி கிடக்குது வயிற்றை பார்க்க. அம்மா சொன்னா இனிமே
ஆனால் வயிற்ற பொருள் அப்படி கல் மாதிரி இருக்கக்கூடாது.
அத்தனை அவன் சொல்கிறா.
ம்
வயிற்றை பார்க்க தொட்டு பார்த்தேன்னு கல் மாதிரியே கிடக்குது.
ம்
சரி என்னட்டு அப்பா நீங்கள் சொன்னீங்க கை காலெல்லாம் பத்திட்டு உங்க வீங்கி தானே கிடக்குது.
ஓ இல்லையே, என்ன விரைப்புத்தன்மை இல்லை தானே.
அது விட்டு இல்ல அப்படி இல்ல, அத்தைக்கு அந்த வேற வேற வயிற்று நோய் வர வர தான் கை கால் வீங்குதான்.
வரைப்பு
மடி மடி சாதாரணமா இருக்கு அந்த இது வர வர.
இல்லை, அம்மாவுக்கு நான் பார்த்த அளவுக்குலாம் அம்மாவுக்கு வீங்கி தானே இருக்குது. கை காலெல்லாம் வீங்கி தானே இருக்குது.
ஓ, இப்ப வயிற்று நோண்டபடியா வீங்கிருக்கு.
ஆனால் பார்க்குற உறவுகளுமே அனுப்பி நான் 2-3 பதிவு போட்டுட்டேன். டாக்டர் சொல்கிறதான் நாங்களும் உங்களுக்கு தெரிவிக்கிறோம். டாக்டர் சொல்லியிருந்தால் ஸ்கேன் பண்ணிலேருந்து எல்லாமே தாங்க செக் பண்ணி பார்த்துட்டோம் தம்பி. அவருக்கு ஒரு வருத்தமே வேறு வருத்தமே இல்லை, அந்த வயிற்று நோவு மட்டும்தான் இப்போ நிற்கிது இல்லை. அவன் இதை குறிச்சும் யோசிக்கிறான்னு கேட்டான். நான் சொன்னேன் அப்படி யோசிக்கிறதுக்கும் டாக்டர் பெருசாக ஒன்றும் இல்லை. அப்போ எதுவும் நீங்கள் சண்டை பிடிச்ச நீங்கள் அவன் வீட்டில் அவள் என்னத்துக்காண்டி அவள் இப்படி இருக்கிறாவாம், அவன் வருத்தவங்கள் வேறு இல்லையா, ஸ்கேமனி எல்லாம் நார்மல்லாம் இருக்கான், ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொல்லியிருந்தார். ஆனால் அங்கே நான் ஹாஸ்பிட்டல் போனால் அம்மா இன்றைக்கு பார்க்கலாம் போடு, ஏன்னா சரியான மாதிரிக்கு வயிறு வேதனையாக கிடக்கான் சரியா இல்லைன்னு சொன்னால் திக்கி ஏற்பட்டு இருப்பினும் அந்த வயிற்று நோவு மட்டும் மாறினா சரி. மற்றது இப்போ தங்கச்சி சொல்கிறாள் பொது கதையாக கிடக்கு, கை கால் வீங்குது அந்த மாதிரிக்கு.
ஓ இல்லை, வீங்கி தான் கிடக்கு அம்மாவுக்கு. அப்பதான் அம்மா சொன்னுவா கை கால்.
அப்போ யாழ்ப்பாணம், அப்போ நான் சொல்லிதான் அப்போ யாழ்ப்பாணம் எதுங்க டாக்டர், யாழ்ப்பாணம் பெரிய ஹாஸ்பிட்டல் அங்கே கொண்டு பார்ப்போம்ல. அப்படி இல்லை தம்பி, நாங்கள் இங்கே ஒரு வழி ஒன்று பார்த்துட்டு தான் அங்கே அனுப்பி வேணுமா யாழ்ப்பாணம் என்று சொல்லியிருந்தேன்.
ம்.
இந்த குளிசையை போட்டு பார்த்துட்டு அம்மாவுக்கு என்ன இந்த குளிசையும் ஒரு இடமே இல்லையா அம்மாக்கு.
அப்போ கண்டிப்பாக நான் நாளைக்கு யாழ்ப்பாணம் வலுக்கிறோனும் இந்த இதுக்கு டாக்டர்களை தந்த மருந்து பண்ணுறதுக்கு நாளை யாழ்ப்பாணம் வேண்ட பருத்துவரோடமே இல்லையென்ற ரீசன் இல்லை. நான் நினைக்கிறேன் இந்த மருந்து கொஞ்சம் விசுவாசம் கூட போலாங்கிறாங்க விஷயம் இருக்குது இந்த மருந்தில். ஏண்டா ஒரு இடம் இல்லையன்றேக்கு கொஞ்சம் இருக்குது விஷயம் என்ன. அப்போ வேறு என்ன அம்மா சொன்னா, அப்போ அம்மு இதை குறித்து என்ன நினைக்கிறீங்க? அப்போ அம்முவும் எப்படி இருந்து பார்த்தீங்கன்னா இரவில் பகலில் வந்து நிற்கிறையில் இரவு நிற்கும், பகலில் நாங்கள் போயிட்டு வர கொள்கிறான்னு இப்போ அம்மா சொல்லியிருந்தால் பகலில் தேவையில்லைன்ட்டு. இரவும் வந்து ஒரு சில டைமில் அம்மு தான் இவ்வளோ நாளாக நின்றது. இன்றைக்கு அம்மு சொல்லி தனக்கும் சரி வரா, இன்றைக்கும் தனக்கும் மேலாக கிடக்கண்டு. அப்போ இன்றைக்கு அம்மா தனியாக தான் நிற்கிறா ஹாஸ்பிட்டலில். அப்போ நான் பக்கத்தில் இருந்த வாட்கார அம்மாவுக்கும் சொல்லிட்டு வந்தேன், கொஞ்சம் நார்மலாக அம்மா பாருங்க ஒன்று, ஏண்டா தங்கச்சி ரெண்டு பிள்ளைகளோட போய் நிற்கலாது அப்படி தானே, இல்லையேண்டா தங்கச்சி போய் நின்று அங்கேயே நின்றுவாள் உண்மையாக.
நான் போய் நிற்பேன் அம்மா. ஓ
ஏண்டா மொத்த பார்த்தா தெரியுமா என்ன?
உண்மையில நான் நிற்பேன் அம்மாவுக்கு அந்த இந்த டைமுக்கு சாப்பாடு பகல்ல தேவையில்லை அடிக்கும் கொண்டு போய் சாப்பாடு கொடுத்து நைட்டு போய் நான் போய் நின்றுவேன்.
ம் அந்த இப்படித்தான் அந்த அந்த வருத்த துன்பம் என்று சொன்னால் மட்டும் கொஞ்சம் ஊக்கமாக கிட கவனிப்பு என்னதுக்காண்டி. இதே நாங்கள் வருத்த துன்பம் வர்றதுக்கு முன்னும் அம்மா கொஞ்சம் கவனிப்பாக இருக்கணும் என்ன, இது குறையாக கேட்கணும் ரெண்டு பேரை பற்றியும் இல்லை தானே. நான் அப்படி குறையாக கேட்க மாட்டேன். ஏண்டா உண்மையாக இதுக்கு சொல்லல, தங்கச்சி இப்போ சரியான மாதிரி கஷ்டப்படுறாள் சாப்பாட்டு பகுதியில். என்ன சொல்கிறீங்க? ஒரு 5 ரூபா தந்துட்டேன். உண்மைக்குமே பார்க்குற நீங்கள் ஒருத்தருமே தவறுதலாக நினைக்க வேணாம். நாங்கள் அம்மான்ற விஷயத்தை வந்து நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். ஏண்டா கூடுதலாக எவ்வளோ பேர் நல்ல ஆதரவை தந்திருக்கீங்க, அம்மாவுக்கு நல்ல என்ன இப்படி இப்படி செய்யுங்கோ, மாப்பணி பண்ணி கொடுங்கோ, அது செய்யுங்கோ இது செய்யுங்கோண்டு சொல்ல சொல்ல மற்ற கொமெண்ட் சொல்ல பார்க்க எல்லாமே எனக்கு சந்தோஷமாக கிடந்தது. என்ன பிள்ளை கூட பார்க்குறவள் நான் தங்கச்சி வந்து பிள்ளை பிள்ளைன்னு சொல்லி கூப்பிட்டு சின்னலேருந்து பழகிட்டு
உண்மை உண்மையில நல்ல கொமெண்ட்ஸ் எல்லாம் போடுறேன், நல்ல சந்தோஷமா இருக்கு பார்க்க.
இல்லை நல்ல அந்த கொமெண்ட்ஸை அம்மா பார்த்தே சொன்னவா தனக்கு சந்தோஷமாக கிடக்கு அந்த கொமெண்ட்ஸோட பார்க்க, தங்களுக்கு மட்டும் இப்படி நேசிக்கிறதுக்கு உறவுகள் இருக்கிறேன் தானே என்ற மாதிரி சந்தோஷப்படுகிறேன்.
ம் ம்
என்ன அப்போ அம்மாவை பற்றி தான் ஒன்றும் சொல்ல இல்லையா என்ன கொமெண்ட்ஸில்.
சொன்னது.
அப்போ சாதுவா இன்றைக்கு அம்மா சரியான ஜோசினியாக நிற்கிது என்னத்துக்கான வீடியோ கட் பண்ணட்டோண்ணா? இன்றைக்கு ஒன்றுமே கதைக்கிறீங்க இல்லையே, என் குடும்பங்கள்ல சண்டை குழப்பங்கள் தலையடி காய்ச்சல்
இல்லை எத்தனை பேசி போட்டானே.
தலைவலி தான் இருக்கு கொஞ்சம்.
தலையடி. அப்போ யோசிக்கிறீங்களோ
அம்மா வீட்டை இல்லையண்டோடைய கலகலப்பில்லாம் கிடக்கா.
உண்மையாவா?
உங்களோட வீட்டை வர பஞ்சியா இருக்கு.
உங்கள் பார்த்தீங்களே. ஆனால் உண்மைக்குமே இப்படி தானே அம்மா குறித்து எல்லாருக்குமே கவலை. வீடே வந்து எப்படி பார்த்தீங்கன்னா அந்த ரூமுக்கு நாங்கள் லைட் ஆஃப் பண்ண எப்படி இருக்குமோ அதே மாதிரி இரண்டு பேர் கிடக்கு
சைலண்டா இருக்கு.
ம்.
அதுதான்.
அம்மா இல்லாதானே. இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்போ அப்பா இல்லாட்டா கூட பரவாயில்ல, அம்மா இல்லாமல் இருந்தால் சரியான மாதிரி கஷ்டம்.
ம்.
அம்மா இந்த இப்போ நாங்கள் கஷ்டத்துல இருந்தாலும் அம்மா சிரிக்க வச்சே எல்லாரையும் சந்தோஷப்படுத்திடுவா.
ஏன்னா
அத்தை சிரிக்கிற சத்தத்திலே இல்லாத சத்தமா இருக்கு. இப்போ அத்தை இல்லாம எல்லாமே அமைதியா இருக்கு.
மற்றது பார்த்தீங்கன்னா முன் இன்டர்வியூவில் பார்த்துருப்பீங்க, காய்ச்சின்னு இருக்கு இவ்வளோ டக்கான அளவழுக்கிட்டாள் பிள்ளை. எனக்கு தெரியாது உண்மையாக அவள் இப்படியெல்லாம் அழுது போட்டு இப்போ சிரிப்பாளன்ட்டு உண்மையாக யோசிக்கிறேன். ஆனால் கதைக்கே உங்களுக்கிட்டாள் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் என்ன அதான் வீடியோவுக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் கதைப்பியல் நல்ல வடிவா இல்லை. அப்போ உண்மைக்குமே நாங்கள் இதோட எங்கள்ட வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா வீடியோ வேறு சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னு சொன்னால் எல்லா விவரத்தையும் வந்து நாங்கள் முதல் வீடியோவில் வந்து எல்லாமே சொல்லிட்டோம். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்கேம் பண்ணி எல்லாமே வந்து நார்மல்னு சொல்லினேன். இப்போ சொல்கிறதுக்கும் வரையில் இந்த மருந்தை மட்டும் நான் நாளைக்கு யாழ்ப்பாணம் போய் வேண்டி கொடுத்தேன். சரி, அப்படி இந்த மருந்துக்கும் அந்த வயிற்று நோய் நிற்கிது இல்லையேன்னு சொன்னால் அம்மா யாழ்ப்பாணம் தான் நேர்த்துவி நம்ம. ஆனால் அம்மா சரியான மாதிரி கஷ்டப்படுற அம்மா பார்க்க எனக்கு சரியான மாதிரி கவலையாக கிடக்கு. அம்மா இன்றைக்கும் நான் ஓப்பனாக சொல்கிறேன், அழுது போட்டா என்ன நித்திரியே.
ம். இல்லை.
அப்போ அம்மா அழுது போட்டா எனக்கு அதை நினைச்சு தான் எனக்கு சரியான மாதிரி கவலை. பார்த்தீங்கன்னா திடீரென மைக்கு கூட வேலை செய்யலை. மைக்
ஆனால் அம்மையில அம்மா எங்களோட எல்லாம் கதைக்கிறவான்னு அண்டைக்கு அம்மா அவளை இயலாது போல இருக்கு. அதான் அம்மா அண்டைக்கு என்னுடைய ஃபோன் எடுக்கிற டைம்லாம் அம்மா அழுதுகொண்டே இருந்தவா. அப்போ நானும் எனக்கும் என்ன அழுக வந்துட்டேன்.
ஏன் இப்போ அழுதுற அழுகிறீங்க?
நாளை
அப்போ அம்மா என்ன உதவி குறித்து சொல்கிறீங்க?
எப்ப அத்தை வீட்டு வராது?
ஏன்னா நான் வீடியோ முடிக்க போகிறோம். உங்களோட கருத்துக்களையும் உறவுகளோட கொஞ்சம் பயந்து கொண்டீங்கன்னா சரி.
ஒன்றுமே இல்ல. அத்தை வேலைக்கு வீட்டை வந்தா சரி எங்களுக்கு.
அப்போ வேறு வயிற்று குத்தோட கொண்டு விட்டாள் நாளைக்கு விடிய
ஓமுங்க இங்க இருந்து டாக்டரை பார்க்க சொல்லு.
இங்கே இருந்தா சுகம், இங்கே வந்தா அம்மாவுக்கு சுகம் வந்துருமே.
அத்தை இங்கே நான் காய்ச்சி கொண்டு இருப்போம். அங்க இருக்க இன்னும் சரியில்ல இருக்கும்.
இல்லை. மற்றது அம்மாவுக்கு சரியான போரிங்காக இருக்குது. முண்டே தனியாக வேறு அம்மா.
ம்.
மற்றது போகிற நேரமெல்லாம் அம்மா கடிக்கிற ஆக்களை வயிற்றுக்க குத்த குத்த அம்மாவோட கழிச்சு கொள்ளலாம் கிடக்கு, அதுக்கு தான் கடிக்கிறான்னு சொன்னான்.
கடிக்கிறாவோ?
அப்போ நான் சொன்னேன், ஏன் நம்ம வயிற்று குத்தண்டே நம்ம எங்களை பேசுகிறோன்னு சொல்ல தனக்கே நான் இப்படி வருத்தங்கள் எல்லாம் வருது. அப்போ நான் சொன்னேன், என்னம்மா செய்கிறது, என்ன வருத்தம் நாங்கள் கொண்டு வந்து தாரோம், தானாக வருத்தமாக இருக்கு, நான் என்னம்மா செய்கிறேன் சொல்லி கொஞ்சம் நேரம் இருந்து காய்ச்சி போட்டு பிறகும் பார்த்தா பிறகு சிரிக்கிறா, அழுகிறா சிரிக்கிறா அப்புறம் வயிற்று குத்துல. ஆனால் உண்மைக்குமே அம்மா இப்போ கடைசியாக போய் சொல்லிட்டு இப்போ ஒரே ஒரு கதைன்னு சொன்னவா, நீங்கள் ஒரு தடமே யோசிக்காதேங்கோ, ஜெயராமன் பேர் அவனும் ப்ரோ கடமையாக யோசிக்கிறான்ற மாதிரிக்கு சொல்லியிருந்தான். ஆனால் தம்பியும் இப்படி தான் அந்த கதைப்பான் அம்மாள் என்ன நல்ல நேசம் கூட என்ன சொல்கிறீங்க சீரியஸா?
எல்லாரும் நாங்கள் எல்லாரும் அப்படிதான். தம்பி மட்டும் இல்லை, எல்லாரும்
ஓ இல்லை, ஏன்னா அம்மா வந்து யாருக்கு தான் பிடிக்காது என்ன?
அம்மாண்டாலே எல்லாருக்கும் பிடிக்கும்.
அப்போ அதை குறித்து ஒரு பாட்டு ஒன்று பிள்ளை படிங்க முண்டு.
இப்போ இந்த நிலைமையில இப்போ பாடலாம், இப்போ பாடலாம்.
இப்போதை இருக்கிற நிலைமையில் ஒரு பாட்டு ஒன்று படிங்க. இல்லை, மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தம்பி தான் வீடியோ எடுத்து கொண்டு நிற்கிறான். அப்போ அவனும் கொஞ்சம் ஆதரவுல இப்போ தாரான், வீடியோ எடுக்க கொள்ளைக்கெல்லாம் பாரான். இல்லைன்னு சொன்னால் நான் தனியத்தான் வீடியோவை எடுக்க தெரிகிற கொள்வது.
வேலைக்கு முடிக்கட்டும்னு சொல்லிட்டார்.
அப்போ இதோட உறவுகளே நாங்கள் இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். என்ன இந்த கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயமா இருந்தாலும் கொமெண்ட்ஸ் மூலமாக நீங்கள் எழுதி கொள்ளுங்க.
ம்.
உண்மைக்குமே மற்ற அந்த லண்டனில் இருக்கிற அன்றாக்கும் வந்து எங்களோட குடும்ப சார்பாக மனமார்ந்த ஒரு
நன்றி சொல்றேன்.
நானும் நன்றி சொல்கிறேன்
நன்றிகளை சொல்கிறேன். ஆனால் இப்படியான நேரங்களில் அதுக்காண்டி தான் நிற்காங்க, ஹெல்ப்புக்காண்டி இல்லை, பொதுவாகவே வந்து அவங்க ஹெல்ப் பண்ணியிருக்கக்கூடிய உண்மைக்குமே நன்றி.
ஹெல்ப் பண்ணி
ஆனால் கதைக்கிறது குறைவு, ஆனால் செயல்பாடு தான் கொஞ்சம் கூட. ஆனால் உண்மைக்குமே இப்படியான நேரங்களில் ஹெல்ப் பண்ணிக்கிறா.
ஓ
அவங்களுக்கும் ரொம்ப
என்ன
உண்மைதான்.
thanks.
என்னையும் எடுத்து ஃபோன் பண்ணி கேட்டுவா, அத்தைக்கு எப்படி இருக்கு எப்படி இருக்கு. எனக்கு இப்ப தொடர்ந்து இப்ப முதல் கதைக்கிறேன் இல்லை, இப்ப தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருப்பா. அடுத்து அத்தைக்கு எப்படி சுகமாயிட்டு அம்மோ யோசிக்க வேண்டாம்னு சொல்லுங்க, பயப்படாதீங்க ஒரு தரம் சொல்லி ஒரே சொல்லிக்கொண்டே இருப்பா. நிறைய பேர் கேட்டிருக்கணும் என்னையும் ஃபோன் பண்ணி.
அதே மாதிரி தான் அந்த லண்டனில் இருக்கிற செல்வம் ஆண்டியும் வந்து அவங்களும் அப்படி தான் அம்மாலையும் நல்ல நேசம். எங்கட வீட்டுக்கு பக்கத்தில் இப்போ காணி வண்டி கிணறுலாம் பிடிச்சிருக்காங்க.
ஓமோ
வருவனண்ட மாதிரியும் சொல்லியிருந்தாங்க, என்னமோ தெரியலை. இப்போ நானும் 2 நாளாக கதைக்கல அவங்களோட. மற்ற எல்லா உறவுகளுக்குமே ஒரு நன்றி ஒன்றும்.
ரொம்ப நன்றியோ.
எங்களை
நிறைய பேர் நேசிச்சு பார்த்துருக்கீங்க, நிறைய பேர் கடவுளை நாங்க வேண்டுறோம் எல்லாம் சொல்லியிருக்கீங்க. அத்தையை நிறைய பேர் நேசிருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி.
நாங்கள் ஒருத்தர் ஒருத்தராக சொல்ல இல்லாது நாங்கள் நிறைய பேர் எங்களை நேசிச்சு கொண்டு இருக்கிறீங்க.
ம்.
சரி, இதோட எங்களை வீடியோ வந்து பிள்ளை முடிச்சு கொள்வோமா?
ம் இல்லை,
வேறு எதுவும் சொல்ல புரியல. லிப்ஸ்டிக்கோட கொஞ்சம் ஆடிங்க சரி இதானே.
நான் நடிக்கவே இல்லை இன்றைக்கு.
சரி, அப்போ இது இதோட அங்கே சேனலுக்காரன் பெஸ்ட்டு நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா
நாங்க வளர்றதுக்கு நீங்க தர்ற ஆதரவா இருக்கும்.
அதை வரைக்கும் மறுபடியும் சொல்கிறேன், என்ன விஷயமா இருந்தாலும் கொமெண்ட்ஸ் மூலம் தெரிவித்துக் கொள்ளுங்க. இதோட எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். நாளை ஒரு புதிய வீடியோவில் அம்மா நிலப்பாட்டோடு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.